இந்த மடையை திறக்க மடையர்கள் அப்படின்னு ஒரு பிரிவினர் இருந்தாங்க. இவங்களோட வேலை மிகவும் ஆபத்தானது. ஏரிகளில் நீர் அதிகமாக சேர்ந்துட்டு அப்படின்னா நிச்சயமா அதை திறந்து விடணும். இல்லைன்னா நீரின் கொள்ளளவு அதிகமாகி கரை உடைப்பு எடுத்துரும். இதனால கடல் போல் ஆர்ப்பரிக்கும் ஏரியில தைரியமா குதிச்சு ஏரியின் ஆழத்துல இருக்கிற மடையை திறந்து விட தங்களோட உயிரையே பணயம் வைப்பாங்க இந்த மடையர்கள். இப்படி மடை திறக்க போனவங்கள பெரும்பாலானவங்க உயிரோடு திரும்பி வந்தது கிடையாது. மடை திறந்த உடனே அந்த வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டு இறந்து போயிடுவாங்க. இப்படி ஏரிக்குள்ள குதிச்சு மடையை திறக்கிறதுக்கு முன்னாடி தங்களோட மனைவி கிட்டையும் உறவினர்கள்கிட்டையும் சொல்லிட்டு பிரியா விடைபெற்று தான் சென்றிருக்காங்க. சாக போறோம் அப்படின்னு தெரிஞ்சு தங்களோட ஊர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களோட உயிரையே பணயம் வச்சவங்க தான் இந்த மடையர்கள். ஆனா இவங்களோட தியாகம் வரலாற்றுல எங்கேயுமே சரியா பதியப்படலை. ஆனா இன்னைக்கு ஒருத்தங்களை கேலி பேசணும் அப்படின்னா மடையன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி மடையன் அப்படிங்கிறதையே ஒரு கேலி பொருளா மாத்தி வச்சிருக்கோம். இனிமே யாரையாவது மடையன் அப்படின்னு திட்டுறதுக்கு முன்னாடி ஏரிக்குள்ள இறங்கி ஊருக்காக உயிர் நீத்தவங்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க.